Welcome to Jessy freez. இது எங்கள் வீட்டில் முளைச்ச முள் சீத்தா. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாலு நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு அஞ்சாறு பழம் கிடைச்சிது. ஒவ்வொரு காயுமே நல்லா ரெண்டு கிலோ மூணு கிலோவுக்கு மேலே எங்களுக்கு கிடைச்சிது. பக்கத்தில் எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. இதை நான் எங்களுக்கு எடுத்து வச்சுருந்தேன். நல்லா பழுத்துருச்சு. அதையும் கட் பண்ணி கொஞ்சம் மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு எனக்கு கொஞ்சம் வச்சுருக்கேன். இது பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. யூட்ரஸ்க்கு நல்லது. நீர்க்கட்டிகள் இருந்தால், கேன்சர் பேஷண்ட் இதெல்லாம் நல்லா எடுத்துக்கலாம். சீசனபிள் ஃப்ரூட்டு தான் இது. எவ்வளோ விலை கொஞ்சம் கூட இருக்கும், இருந்தாலும் இதை கொஞ்சம் மிஸ் பண்ணிடாமல் வாங்கி முடிஞ்ச அளவு சாப்பிடுங்க. அதுபோல் எங்கள் வீட்டில் காய்ச்ச நார்த்தங்காய் எப்பயுமே ஊறுகாலாம் வெளியில் வாங்க மாட்டேன். அது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி போட்டதோ, அதில் எவ்வளோ ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்துருப்பாங்களோ தெரியாது. எப்பயுமே எங்கள் வீட்டில் எலுமிச்சம்பழம், நார்த்தங்காய் எல்லாமே காய்க்கிறதுனால நான் வீட்டிலேயே ஊறுகாய் போட்டு வச்சுருவேன். அது எப்பயுமே அது நம்ம வந்து வீட்டில் தயாரித்து சாப்பிடும்பொழுது அது ஆரோக்கியமானதாகவும் இருக்கும், உடல் நலத்துக்கு நல்லதாகவும் இருக்கும். அது சின்ன இடம் இருந்தால் கூட நம்ம வீட்டுக்கு தேவையான மரங்களை வளங்க பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.